தற்போது கிடைத்திருக்கும் அண்மைச் செய்தி, ஸ்ரீவில்லிபுத்தூரில் தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலில் குவிந்த பக்தர்கள். புரட்டாசி மாதத்தின் மூன்றாவது சனிக்கிழமையை ஒட்டி நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகின்றனர். மாவட்ட நிர்வாகம் சார்பில் பக்தர்களின் வசதிக்காக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எண்ணூறுக்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கிறார்கள். ஸ்ரீவில்லிபுத்தூரில் தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் ஸ்ரீனிவாச பெருமாள் கோயிலில் பக்தர்கள் குவிந்திருக்கிறார்கள். அந்த காட்சிகளையும் தற்போது நாம் பார்த்து வருகிறோம். நீண்ட வரிசையில் காத்திருந்து சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள். புரட்டாசி மாதத்தின் மூன்றாவது சனிக்கிழமையொட்டி நீண்ட வரிசையில் காத்திருந்து பக்தர்கள் சுவாமி தரிசனம் மேற்கொண்டு வருகிறார்கள். மேலும் தொடர்பான கூடுதல் விவரங்களை எமது சிவகாசி செய்தியாளர் செந்திலிடம் கேட்டு வரார். செந்தில், வணக்கம். பொதுமக்களின் வருகை எந்த அளவுக்கு இருக்கிறது? அவர்களுக்கு செய்யப்பட்டிருக்கும் ஏற்பாடுகள் குறித்தான விவரங்கள்.
நிச்சயமாக, அதாவது விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூரில் தென் திருப்பதி என்று அழைக்கக்கூடிய திருவண்ணாமலை ஸ்ரீனிவாச பெருமாள் கோவில் பிரம்மோற்சவ விழா தொடங்கியது. இதைத் தொடர்ந்து இன்று சனிக்கிழமை புரட்டாசி மாதம் மூன்றாம் சனிக்கிழமையை ஒட்டி ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து காலை முதலே மலை ஏறி சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். தமிழகத்தினுடைய தென் திருப்பதி என்று அழைக்கக்கூடிய மலைக்கோவில், இந்த கோவிலில் புரட்டாசி பிரம்மோற்சவ விழா வந்து வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் தமிழகம் மட்டுமல்லாமல் பல்வேறு வெளி மாநிலங்களிலிருந்தும் ஏராளமான பக்தர்கள் வந்து இன்று அதிகாலை முதலே சாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ஆந்திராவில் உள்ள திருப்பதி திருமலைக்கு செல்ல முடியாத பக்தர்கள் இந்த கோவிலில் வந்து தங்களுடைய நேர்த்திக்கடனை செலுத்தவும் செலுத்தவும் முடியும். அதே போல் இந்த கோவிலில் வந்து விவசாய விவசாயம் செய்யக்கூடிய தொழிலாளர்கள் தொழிலாளர் விவசாயிகள் வந்து அங்கு விளையக்கூடிய நெல் மற்றும் காய்கறிகள், நவதானியங்கள், ஆடுகள், மாடுகள் ஆகியவற்றையும் இந்த கோவிலுக்கு காணிக்கையாக செலுத்தி வருகின்றனர். இந்த புரட்டாசி மாதத்தினுடைய மூன்றாம் சனிக்கிழமையான இன்று ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சாமி தரிசனம் செய்யக்கூடிய நிலையில் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலிருந்தும் சிறப்பு பேருந்து வசதிகள் செய்யப்பட்டுள்ளது. சுமார் நூறுக்கும் மேற்பட்ட போலீசார் வந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்.